அனைவருக்கும் வணக்கம். 10th இந்திய அரசியலமைப்பு பார்க்கலாம். அரசியலமைப்பு அப்படின்னா ஒரு நாட்டின் நிர்வாகமானது வந்து எந்த அடிப்படை கொள்கையை சார்ந்தது என பிரதிபலிக்கும் சட்டம் தான் வந்து அரசியலமைப்பு. அரசியலமைப்பு கொள்கை வந்து அமெரிக்கா ஐக்கிய நாடு யுஎஸ்ஏலேருந்து நம்ம பெற்றிருக்கோம். அரசியலமைப்போட அவசியம் என்னென்னா, நிர்வாகித்துக்கொள்ள, அதாவது மக்களாட்சி நாடு இந்தியா, இந்த மக்களாட்சி நாடு வந்து நிர்வகித்துக்கொள்ள ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் வந்து தேவை. குடிமக்கள் வந்து கொள்கைகளை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கும் அரசியலமைப்பு வந்து அவசியமாக இருக்குது. இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம். இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் வந்து 1946 அமைச்சரவை தூதுக்குழு உருவாக்கி அந்த திட்டத்தின் கீழ் இந்திய அரசியல் நிர்ணய சபை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது 292 மாகாண பிரதிநிதி, 93 சுதேச அரசுகள் நியமன உறுப்பினர்களும், பலுசிஸ்தானிலிருந்த ஒருவர், அப்புறம் மாகாண முதன்மை ஆணையரிலிருந்து மூவர், அதெல்லாம் சேர்ந்து 389 உறுப்பினர்கள் கொண்ட நிர்ணய சபை உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது முதல் கூட்டம், நிர்ணய சபையோட முதல் கூட்டம் 1946 டிசம்பர் 9 வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. தற்காலிக தலைவர் வந்து அதில் தற்காலிக தலைவர் சச்சிதானந்த சின்ஹா, அவர் வந்து இறந்தங்காட்டி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை தலைவையோட தலைவர் அப்படின்னு ராஜேந்திர பிரசாத் சொல்கிறோம். துணைத் தலைவர் வந்து HC Mukherjee, VT Krishnamachari. அதாவது கூட்டுத்தொடர் வந்து 11 அமர்வுகள், 16 நாள் வந்து, அதாவது 166 நாட்கள், 2473 திருத்தங்கள் வந்து செய்யப்பட்டிருக்கு. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவோட தலைவர் வந்து டாக்டர் BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பு தந்தைன்னு சொல்கிறோம் அவரை. இறுதியாக 22 பக்கங்கள், 395 சட்டப்பிரிவு, 8 அட்டவணை உருவாக்கப்பட்டிருக்கு. 1949 நவம்பர் 26 வந்து இந்த சட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1950 ஜனவரி 26 வந்து நடைமுறைக்கு வந்தது. ஜனவரி 26 தான் இந்திய குடியரசு தினம், ஜனவரி 26. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.